சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். மகளிர்களை காக்கும் கடவுள்கள் மன்னன் ராஜாராம் மோகன் ராய், மேலும் பிரதமர் நரேந்திர மோடி. குறள்: முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மட்கட்கு இறையென்று வைக்கப்படும். விளக்க உரை: உடன்கட்டை ஏறுதலை தடை செய்து இந்து மகளிர்களை காப்பாற்றும் மன்னன் ராஜாராம் மோகன் ராய். முத்தலாக்கை தடை செய்து இஸ்லாமிய மகளிர்களை காப்பாற்றும் பிரதமர் நரேந்திர மோடி. மகளிர்களை காக்கும் கடவுள்கள் என்று கருதப்படுகிறார்கள். உடன்கட்டை ஏறுதல்: இறந்த தன் கணவனை எரிக்கும் தீயில் மனைவி விழுந்து அல்லது தள்ளப்பட்டு இறப்பாள் அல்லது இறக்கப்படுவாள். முத்தலாக்: 3 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தன் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு கணவன் வேறு பெண்ணை திருமணம் செய்யலாம். உடன்கட்டை ஏறுதலை தடை செய்த மன்னன் ராஜாராம் மோகன் ராய், முத்தலாக்கை தடை செய்த பிரதமர் நரேந்திர மோடி மகளிர்களை காக்கும் கடவுள் என்று கருதப்படுகிறார்கள். இந்திய சகோதர சகோதரி மக்களே, நன்றி, வணக்கம்.